Hello மக்களே, ரயில்வேஸ்லேருந்து ஏஎல்பிக்கான அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நேற்று பார்த்தீங்கன்னாக்கா அதோட ஷார்ட் நோட்டீஸ் வந்து எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் பேப்பரில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, அதை காட்டியிருப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நாளையிலேருந்து அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனில் தான் நம்ம தமிழ்நாடுக்கு எவ்வளோ வேகன்சி, பெங்களூருக்கு எவ்வளோ வேகன்சி, திருவனந்தபுரத்துக்கு எவ்வளோ வேகன்சின்னு பிரித்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த செலெக்ஷன் ப்ரொசீஜர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கடந்த முறை ஏஎல்பியில் என்ன ப்ரொசீஜர் வச்சுருந்தாங்களோ அதே தான் சொல்லியிருக்காங்க. இதில் அந்த ஏஜ் லிமிட், மற்றபடி அந்த எக்ஸாம் பேட்டர்ன், அந்த சிலபஸ் எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையுமே ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்த்துருவோம். அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா Railway மினிஸ்டர் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சிஎன் நம்பர் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த வருஷத்தில் ரிலீஸ் பண்ணுற மொதல் notification. Recruitment of assistant loco pilot ஏஎல்பிக்கானது தான். அப்ளிகேஷன் ஓப்பனிங் டேட் பார்த்தீங்கன்னா இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்ளிகேஷன் க்ளோசிங் டேட் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பத்தொம்பதாம் தேதி நைட்டு பன்னெண்டு மணியோட க்ளோஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ பீரியட் கொடுத்துருக்காங்க. அதாவது அப்ளிகேஷனில் ஏதாவது தப்பாயிட்டீங்கனாக்கா அதை திருத்திக்கிறதுக்கு இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தொம்போதாம் தேதி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் டைம் சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் அப்ளிகேஷனில் ஏதாவது எடிட் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இரநூத்தம்பது ரூபா ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்து முதல் தடவை அப்ளை பண்ணுறப்பயே கரெக்டாக அப்ளை பண்ணிடுங்க. நாளைக்கு அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆன உடனே எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம சேனல்லே வீடியோ போடுவேன், அதை பார்த்தே அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த க்ரியேட் அண்ட் அக்கௌண்ட்டுக்கு கொடுத்த டீட்டெயிலோ இல்லை ஆர்ஆர்பியோ சேஞ்ச் பண்ண முடியாது. அந்த க்ரியேட் அண்ட் அக்கௌண்ட்னாக்கா உங்களோட இமெயில் ஐடியும் ஃபோன் நம்பரும் கொடுத்துருப்பீங்க, அதை மாற்ற முடியாது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஆர்ஆர்பிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, நீங்கள் ஆர்ஆர்பி சென்னைக்கும் அப்ளை பண்ணலாம், பெங்களூருக்கும் அப்ளை பண்ணலாம், திருவனந்தபுரத்துக்கும் அப்ளை பண்ணலாம், எல்லா ஸ்டேட்டுக்குமே அப்ளை பண்ணலாம். ஆனால் முதல் தடவை எந்த ஸ்டேட்டுக்கான வேகன்சிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னு ஆர்ஆர்பி சூஸ் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் அதை சேஞ்ச் பண்ண முடியாது. இந்த ரெண்டு டீட்டெயிலுமே சேஞ்ச் பண்ண முடியாது, மற்ற டீட்டெயிலாம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதனால் பார்த்து நிதானமாக அப்ளை பண்ணணும். நாளைக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையுமே சொல்கிறேன். ஆன்லைன் மூலமாக தான் அப்ளை பண்ணுறது. Assistant loco pilot level two salary, already salary detail பற்றிலாம் சொல்லியிருப்பேன். பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஸ்கேல் பே ஸ்டார்ட் ஆகும். ஆனால் ஸ்டார்டிங் சேலரியே முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் வரைக்கும் நார்மலாகவே வந்துடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓட்டுற கிலோமீட்டருக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இன்சென்டிவ் மாதிரி வரும். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பார்த்தாலும் ஒரு சிக்ஸ் மந்த்லேயே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே சேலரி வந்துடும். என்னோடய ஃப்ரெண்டு இப்போ ஏஎல்பியாக தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு, ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்ட சேலரி வாங்க தான் செய்கிறாரு. மொத்த வேகன்சி பார்த்தீங்கன்னாக்கா ஐயாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஆறுன்னு சொல்லியிருக்காங்க. வேகன்சி கொஞ்சம் கம்மி தான், ஆனால் இது வந்து மாறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எலெக்ஷன் வேறு வரப்போகுது, எலெக்ஷன் டேட் வேறு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். மார்ச் பத்தொம்போதாம் தேதியிலேருந்து அந்த நாமினேஷன் நாமினேஷன் தாக்கல் பண்ண போகிறாங்க. மார்ச் ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி எலெக்ஷன் சொல்லியிருக்காங்க, மே வந்து ரிசல்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அது முடிஞ்சு எக்ஸாம் இருக்கிற மாதிரி இருக்கும். எக்ஸாம் டேட் இன்னும் மென்ஷன் பண்ணவே இல்லை. ஒருவேளை அதுக்கு முன்னாடியே கூட எக்ஸாம் வைக்கலாம். இது வந்து பெருசாக பாதிக்காது, மல்டிபிள் ஷிஃப்டாக இருக்கும். நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க, சொல்லப்போனால் கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் அப்ளை பண்ணுவாங்க. அப்படின்றதுனால மல்டிபிள் ஷிஃப்டாக தான் நடக்கும். நார்மலைசேஷன் மார்க் கண்டிப்பாக போட்டு தான் வைப்பாங்க.
ஆர்ஆர்பி ஜோன் வைஸ் வேகன்சி வந்து பின்னாடி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதையும் பார்த்துருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டுலேருந்து முப்பதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்து, இந்த வருஷத்தோட ஏழாம் மாதத்தை பொறுத்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும்னு இருக்காங்க ஜென்ரல் கேண்டிடேட்டுக்கு. இது இல்லாமல் ஓபிசி, அதாவது பிசிஎம் பிசி டிஎன்சி கேண்டிடேட்டுக்கு மூணு வருஷம் ரிலாக்ஸேஷன் உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா அவங்க முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன் உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா அவங்க முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அது இல்லாமல் அந்த destitute widow candidate, ex service man அவங்களுக்கும் ரிலாக்ஸேஷன் உண்டு. ஆல்ரெடி குரூப் டியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கும் ரிலாக்ஸேஷன் உண்டு. அது எல்லாமே பின்னாடி டேபிள் போட்டு கொடுத்துருக்காங்க. எந்த டேட்டுக்குள்ளே பிறந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த டேட் முத கொண்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதையும் இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே பார்த்துக்குவோம். கிளியராக இருக்கும், எல்லாத்தையுமே கிளியராக பார்த்துக்குங்க. க்ரியேட் அன் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கொடுக்குற டீட்டெயிலை வந்து சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு இருக்காங்க. மொபைல் நம்பரும் இமெயில் ஐடியும் கொடுக்குற மாதிரி இருக்கும். வேலிடான மொபைல் நம்பர், வேலிடான இமெயில் ஐடி வச்சுக்கோங்க. ஆண் பெண் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாடிஃபிகேஷன் பண்ணுறப்ப இரநூத்தம்பது ரூபா ஃபீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது ஏதாவது தப்பு பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் அந்த அப்ளிகேஷனை மாற்றுறீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா இரநூத்தம்பது ரூபா ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்து நிதானமாக அப்ளை பண்ணணும். ஆர்ஆர்பி எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அந்த ஆர்ஆர்பியில் இப்போ எவ்வளோ வேகன்சி இருக்காங்களோ அதுலேருந்து ஒன் is to fifteen அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு வேகன்சிக்கு பதினஞ்சு பேர் அப்படின்னு சொல்லி சிபிடி ஒன்லேருந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி சிபிடி டூக்கு பாஸ் பண்ணுவாங்க. சிபிடி ஒன்லேயும் நார்மலைசேஷன் மார்க் இருக்கும். மல்டிபிள் ஷிஃப்ட்டாக தான் எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெகட்டிவ் மார்க் இருக்கும் ஒன் பை த்ரீ அப்படின்னு சொல்லி. ரயில்வேல எப்போவுமே நெகட்டிவ் மார்க் உண்டு, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் சிபிஏடின்னு சொல்லி கடைசியாக ஒரு டெஸ்ட் வைப்பாங்க, சைக்காலஜி பேப்பர், அதுக்கு வந்து நெகட்டிவ் மார்க் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதில் நீங்கள் ஜஸ்ட்டு குவாலிஃபைங் மார்க் எடுத்தால் போதும். சிபிடி டூவில் பார்ட் ஏ, அதாவது ஆப்டி ரீசனிங்னு வரும். அதில் நீங்கள் எடுக்கிற மார்க்கை பொறுத்து தான் உங்களுக்கு மெரிட் உண்டு. நீங்கள் நார்மலாக நம்ம எஸ்எஸ்சி இந்த TNPSC விட கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். நம்ம ஆல்ரெடி இந்த மேக்ஸ் எல்லாமே நடத்திருப்போம். அந்த மேக்ஸ் ரீசனிங்கை மட்டும் நீங்கள் படித்து அது கூடவே சயின்ஸு, கரண்ட் அஃபேர்ஸு, அந்த ஸ்டேடி ஜிகே ஜாயின் பண்ணி படிச்சிங்கனாலே போதும். கண்டிப்பாக இதில் மெரிட் மார்க்கே கண்டிப்பாக வாங்கிட முடியும். பேண்டட் ஐட்டம்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எந்த விதமான எலக்ட்ரானிக் டிவைஸும் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே கொண்டு போயிடக்கூடாது. பேனா பேப்பர் கூட கொண்டு போக தேவையில்லை. ஜஸ்ட்டு உங்களோட ஹால் டிக்கெட்டும் உங்களோட ஐடியும் மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும். பேனா பேப்பர் எல்லாமே அவங்களே ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஒரு அப்ளிகேஷனுக்கு மேலே போடக்கூடாது, ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு அப்ளிகேஷன் தான் போடணும். சிக்னேச்சர் வந்து அந்த ஜாயிண்டல் லெட்டராக இருக்கும். ஓகேவா? ஸ்மால் லெட்டரில் ஜாயிண்டல் லெட்டராக இருக்கணும். பிளாக் லெட்டர்லையோ இல்லைனாக்கா கேப் விட்டு கேப் விட்டு எழுதுகிற மாதிரியோ லெட்டர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தீங்கனாக்கா எக்ஸாம் எழுதுகிற சென்டருக்கு உங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட் கொடுப்பாங்க, ட்ராவல் சார்ஜு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்லீப்பர் கிளாஸ் ரயில்வே பாஸ் கொடுப்பாங்க எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு மட்டும். அதனால் நீங்கள் அந்த பாஸ் வேணும்னாக்கா எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். பிடிஎஃப் ஃபார்மெட்டில் ஐநூறு கேபிக்குள்ளே இருக்கணும். சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே கடைசியில் சொல்லியிருக்காங்க, அதை பற்றியும் பார்ப்போம்.
வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகவும் செய்யும், டிக்ரீஸ் ஆகவும் செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும். ஏன்னா பார்த்தீங்கன்னா வேகன்சி கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஐ விஷன் பார்ப்பாங்க. விஷன் வந்து கிளியராக இருக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பைலட் ஜாப் அப்படின்றனால சிக்ஸ் பை சிக்ஸ் இருக்கணும் டிஸ்டன்ட் விஷனில், நியர் விஷன்லேயும் பாயிண்ட் சிக்ஸ் இருக்கணும். அந்த விஷன் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த கடைசி சிபிஐடி சைக்காலஜி டெஸ்ட்டுக்கு முன்னாடி நீங்கள் அந்த விஷன் சர்டிஃபிகேட்லாம் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏஜ் லிமிட் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பதினெட்டுலேருந்து முப்பது. ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எஸ்சி எஸ்டிக்கு அஞ்சு வருஷம், ஓபிசிக்கு மூணு வருஷம். அப்படின்னாக்கா முப்பத்தி மூணு வயசு, முப்பத்தி அஞ்சு வயசு. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கும் அதுக்கேற்ற மாதிரி மூணு வருஷம், ஆறு வருஷம், எட்டு வருஷம்னு கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆல்ரெடி குரூப் டி லெவலில் ஒர்க் பண்ணுறீங்கனாக்கா அதுக்கேற்ற மாதிரியான ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. உமன்ஸ் கேண்டிடேட்டில் டைவர்ஸ் ஆனவங்க, அந்த மாதிரி கணவனை பிரிந்தவர்கள் அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி அஞ்சு வருஷம், எட்டு வருஷம், பத்து வருஷம்னு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. உமன்ஸ் கேண்டிடேட்டுமே அப்ளை பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ரெண்டிஸ் அந்த இருபத்தஞ்சி வயசுக்கு முன்னாடி முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கும் அதுக்கேற்ற மாதிரி ரிலாக்ஸேஷன் உண்டு. கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். நீங்கள் அன்ரிசர்வ்டாக இருந்தீங்கன்னாக்கா ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுக்கு முன்னாடி, ஓகேவா, அதர்ஸ் கேண்டிடேட் தொண்ணூற்றி நாலுக்கு முன்னாடி பிறக்காதவங்களா இருக்கணும். தொண்ணூற்றி நாலுக்கு அப்புறம் பிறந்திருக்கணும். ரெண்டாயிரத்தி ஆறுக்குள்ளே இருக்கணும். ஓகேவா, எல்லாருக்குமே ரெண்டாயிரத்தி ஆறுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட், அதாவது பிசி, எம்பிசி, டிஎன்சி கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஏழாம் மாதம் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பிறந்திருக்கணும். ஓகேவா, ரெண்டாம் தேதியிலேருந்து அதுதான் கணக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுக்கு அப்புறம் பிறந்திருக்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஏழாம் மாதத்துக்கு அப்புறம் ஏழு ரெண்டாம் தேதி அதுலேருந்து அதுக்கப்புறம் பிறந்தவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாத்தையுமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. எக்ஸாம் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்லாம் நூறுரூவா தான் வச்சுருந்தாங்க ரயில்வேல நான் அப்ளை பண்ணுற டைம்லாம். அதுக்கப்புறம் கடந்த ஏஎல்பிலேருந்து மாற்றிட்டாங்க, ஐநூறுரூவா கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சிபிடி அட்டன் பண்ணிட்டீங்கன்னாக்கா நானூறுரூவா உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நூறுரூவா தான் ஃபீஸு. நிறைய பேர் நூறுரூவான்றனால அப்ளை மட்டும் பண்ணி வச்சுட்டாங்கன்றனால இந்த ரூல்ஸை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து S C S T candidate, female, transgender, economically weaker section அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தம்பது ரூபா தான் ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. அந்த இரநூத்தம்பது ரூபாயுமே நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சிபிடி அந்த சிபிடி ஒன்று அட்டன் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதனால் அக்கௌண்ட் டீட்டெயில் எல்லாமே கிளியராக கொடுக்கணும். எந்த அக்கௌண்ட்டுக்கு அந்த ரிட்டர்ன் பணம் எல்லாத்தையுமே அனுப்பணும்னு சொல்லி அப்ளை பண்ணுறப்பயே கேட்பாங்க. அது எல்லாத்தையுமே அந்த அப்ளை பண்ணுறப்ப நம்ம சேனல்லே சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரீஃபண்ட் தான் account detail, account holder detail, அந்த ஐஎஃப்எஸ்சி கோடு, அந்த நேமு எல்லாத்தையுமே, பேங்க் டீட்டெயில் எல்லாத்தையுமே கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெக்யூமெண்ட் ப்ராசஸ். ரெக்யூமெண்ட் ப்ராசஸில் எந்த விதமான சேஞ்சஸும் இல்லை. கடைசி ஏஎல்பியில் என்ன சொன்னாங்களோ அதே தான். ஒரு ஆர்ஆர்பிக்கு தான் அப்ளை பண்ணணும், ஆன்லைன் மோட் தான். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சிபிடி வைப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆப்டி, ரீசனிங்கு, அந்த சயின்ஸு, அந்த ஜென்ரல் அவேர்னஸ் கொஸ்டின் மட்டும் தான் இருக்கும். இங்கிலீஷில் இதில் இருக்காது. அதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் இங்கிலீஷ் உண்டுன்னு நினைப்பாங்க ரயில்வேனா, அது கிடையாது. தமிழில் மட்டும்தான் எக்ஸாம் எழுதலாம். தமிழ்லேயும் நீங்கள் எழுதலாம், இங்கிலீஷ்லேயும் எழுதலாம். இங்கிலீஷ் கொஸ்டின் அந்த இருபத்தஞ்சி கொஸ்டின் எஸ்எஸ்சி கேட்குற மாதிரிலாம் ரயில்வேல இருக்கவே இருக்காது.
அடுத்து செகண்ட் ஸ்டேஜ் சிபிடி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டாக வைப்பாங்க. அதில் பார்ட் ஏ வந்து அந்த ஆப்டி ரீசனிங் அப்படின்னு சொல்லி இதே ஃபார்மேட் தான். நீங்கள் சிபிடி ஒன்றுக்கு என்ன எழுதுறீங்களோ அதே மாதிரியே தான் சிபிடி டூக்கும் இருக்கும். அதுதான் உங்களுக்கு மெரிட்லையும் சேர்த்துக்குவாங்க. அடுத்துலேயே பார்ட் பின்னு சொல்லி டெக்னிக்கல் பேப்பர் ஒன்று வைப்பாங்க. ஐடிஐ லெவலுக்கு தான் இருக்கும். நம்ம கோர்ஸில் வந்து அதுக்கான பிடிஎஃப் எல்லாமே கொடுத்துறேன். ஐடிஐ லெவலில் நீங்கள் அதை படித்து எழுதுனாலே போதும். அதாவது டீசல் மெக்கானிக் தனியாக, அந்த ஃபிட்டருக்கு தனியாக, ஹீட் இன்ஜினுக்கு தனியாக, ரெஃப்ரிஜரேஷன் தனியாக அப்படின்னு சொல்லி மெக்கானிக்கல் ரிலேட்டடாக, எலக்ட்ரிக்கல் ரிலேட்டடாக, எலக்ட்ரானிக்ஸ் ரிலேட்டடாக சொல்லி ஐடிஐ பேப்பர் உண்டு. அதை ஜஸ்ட் ஒரு ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் பாஸ் மார்க் எடுத்தால் போதும். அதுக்கெல்லாம் பாஸ் மார்க் மட்டுமே போதும். சிபிடி ஒன் இந்த சிபிடி டூவோட பார்ட் ஏழு தான் நீங்கள் எடுக்கிற மார்க்கு மெரிட்டில் சேர்த்துக்கோங்க. அதை பொறுத்து தான் அடுத்த ஸ்டேஜுக்கும் உங்களை அனுப்புவாங்க. சிபிஏடி அப்படின்னு சொல்லி கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட், அதாவது பார்த்தீங்கன்னா சைக்காலஜி பேப்பர், அதாவது இந்த படங்களாக கொடுத்து அந்த மிரர் இமேஜ் மாதிரி இந்த திருமணம் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான கொஸ்டின்ஸாக வரும். அதுக்குமே தனியாக செப்பரேட்டாக பிடிஎஃப் கொடுக்குறேன். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் எக்ஸாமினேஷன் தான். அதில் ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜை பொறுத்த வரைக்கும் அந்த சிபிடி தான். அதுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா சிபிடி டூக்கு உங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அனுப்புவாங்க. பேட்டர்ன் அந்த சிபிடி ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் தான், அறுபது நிமிஷம் தான் எக்ஸாம், எழுபத்தஞ்சு question, negative mark one by three அப்படின்னு சொல்லி உண்டு. சிலபஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மேத்தமேட்டிக்ஸ் அதே தான், அந்த டாபிக்ஸே தான். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரீசனிங், அடுத்து general science, general awareness. General அவேர்னஸ்லாம் பொறுத்த வரைக்கும் அந்த கரண்ட் அஃபேர் ஸ்ட்ராட்டஜிக்கெல்லாம் படித்தாலே போதும். கரண்ட் அஃபேர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் கூட கேட்கலாம். ஆனால் லாஸ்ட் டைம் எதுக்காக அப்படி கேட்டாங்கனாக்கா எக்ஸாம் ரொம்ப தள்ளி போயிடுச்சு பேண்டமிக்னால. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா பேண்டமிக் இல்லாதனால சீக்கிரமாக முடிஞ்சிடும் அப்படின்றனால ஒரு one year one and half year அளவுக்கு கரண்ட் அஃபேர் படிச்சுக்கிட்டா போதும்னு சொல்லி நான் தோணுது. டூ இயர்ஸ் வரைக்கும் படிச்சுக்கிட்டிங்கன்னா சேஃப். ஏன்னா பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே கேட்க மாட்டாங்க. ஆனால் ரெண்டு வருஷம் வரைக்கும் ரயில்வேஸில் தான் கேட்பாங்க. எஸ்எஸ்சி TNPSCயில் கூட அந்தளவுக்கு கேட்க மாட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஸ்டேஜ் சிபிடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒன் இஸ்ட் ஃபிஃப்டீன் அப்படின்னு சொல்லி சிபிடி ஒன்லேருந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. இந்த ஃபைனல் பேனல் வந்து அந்த சிபிடி டூவோட மார்க் வச்சு தான் செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சிபிடி டூவும் அந்த சிபிஏடி அந்த சைக்காலஜியில் நீங்கள் எடுக்கிற மார்க். ஓகேவா? அடுத்து சிபிடி டூவை பொறுத்த வரைக்கும் பார்ட் ஏ பார்ட் பின்னு ரெண்டு பார்ட் உண்டு. ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் எக்ஸாம் உண்டு. பார்ட் ஏல தொண்ணூறு நிமிஷம் நூறு கொஸ்டின். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஆப்டி ரீசனிங் தான். பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் அறுபது நிமிஷம் எழுபத்தஞ்சு கொஸ்டின். ஓகேவா? அது வந்து உங்களோட டெக்னிக்கல் பேப்பர், என்ன பேப்பர் சூஸ் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் அப்ளை பண்ணுறப்பயே கொடுக்குற மாதிரி இருக்கும். பார்ட் ஏல வச்சு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அந்த சிபிஐடி அனுப்புவோம் சிபிஐடிக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிலபஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பார்ட் ஏக்கு மேத்தமெட்டிக்ஸ், அதே reasoning, basic science and engineering அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஜென்ரல் அவேர்னஸ் டாபிக் கொடுக்கல. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பார்ட் பி அதுக்கான சிலபஸ் பார்த்தீங்கன்னாக்கா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க் எடுத்தால் போதும். அந்த குவாலிஃபைங் மார்க் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா போதும். டிகிரி டிப்ளமோ முடித்த எல்லாருமே அந்த ஐடிஐலேருந்து ஒரு போர்ஷன் அந்த டாபிக் செலக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் டேபிள் போட்டே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அந்த மாதிரி காம்பினேஷனில் படிச்சிருந்தீங்கன்னா electrician, instrument mechanic, wireman, armature and and coil winding இந்த மாதிரி ஏதாவது எடுத்துருக்கணும். மெக்கானிக்கல் அந்த மாதிரி படிச்சிருக்கீங்கனாக்கா ஃபிட்டர், மெக்கானிக், அந்த tractor mechanic, mechanic diesel, turner, machinist, refrigeration அப்படின்னு சொல்லி இதில் ஏதாவது ஒரு டாபிக் நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரியே எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங், அடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங், இதில் ஏதாவது காம்பினேஷனாக நீங்கள் இன்ஜினியரிங் முடித்தாலும் இதில் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் சூஸ் பண்ணிக்கணும். அதுலேருந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து சிபிஏடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிபிடி டூவோட பார்ட் ஏல எவ்வளோ மார்க் எடுத்தீங்களோ அதுலேருந்து அந்த வேகன்சிலேருந்து ஒன் is to eight அப்படின்னு சொல்லி ஷார்ட் லிஸ்ட் பண்ணி சிபிஏடிக்கு அனுப்புவாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த விஷன் சர்டிஃபிகேட் நீங்கள் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த செக்ஷன் செக்ஷனாக வைப்பாங்க, ரெண்டு செக்ஷன் அப்படின்ற மாதிரி அந்த ஒவ்வொரு செக்ஷனும் கிளியர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா சைக்காலஜி தான். இந்த ரயில்வேவோட வெப்சைட்டில் இதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த சைக்காலஜி டெஸ்ட் பற்றின டீட்டெயில் கொடுத்துருக்கோம், கேண்டிடேட் கார்னரில் எடுத்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதை பற்றிலாம் தனியாக பிடிஎஃப் நம்ம சேனலில் கொடுக்குறேன். குவாலிஃபையிங் மார்க் வந்து ஃபார்ட்டி டூ மார்க் எடுக்கணும் ஈச் டெஸ்ட்டில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து மெரிட்லேயும் கொஞ்சம் கணக்கில் எடுக்கிறாங்க அப்படின்றனால நல்ல மார்க்கே ஸ்கோர் பண்ணணும். என்னென்ன டாக்குமெண்ட் அப்ளை பண்ணுறப்ப கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ஃபோட்டோ, சிக்னேச்சர், அதை விட்டு அந்த ட்ரெயின் டிக்கெட் பாஸ் வேணும் அப்படின்னாக்கா எஸ்சி எஸ்டிக்கான சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் வேலிடான ஒரு இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் வேணும். நீங்கள் ஆர்ஆர்பி சென்னைக்கும் அப்ளை பண்ணலாம், ஆர்ஆர்பி பெங்களூருக்கும் அப்ளை பண்ணலாம், திருவனந்தபுரத்துக்கும் அப்ளை பண்ணலாம். தனித்தனியாக வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த தடவை ஆர்ஆர்பி பெங்களூருக்கு சென்னை விட கொஞ்சம் அதிக வேகன்சி வந்திருக்கு. கடைசியாக பார்ப்பீங்க, கிட்டத்தட்ட நானூற்றி முப்பத்தேழு வேகன்சி பெங்களூருக்கு மட்டுமே கொடுத்துருக்காங்க. மீடியம் ஆஃப் எக்ஸாமினேஷன் பாருங்கள், C B T one and C B T two வந்து இங்கிலீஷ், ஹிந்தி, அது இல்லாமல் பதிமூணு ரீஜன் லாங்குவேஜ்லேயும் நடக்கும், அதாவது தமிழ்லையுமே நடக்கும். அந்த சிபிஏடி அந்த படம் படமாக கொடுக்குறது வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி ஒன்லி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கடைசி ஸ்டேஜ் ஒன்று இங்கிலீஷில் மட்டும்தான் எழுதணுமா அப்படின்னு சொல்லலாம் பார்க்க வேணாம். அது வந்து ஜஸ்ட் படம் படமாக தான் கொடுத்துருப்பாங்க. அது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டே எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ டிஎன்யூஎஸ்ஆர்பிலாம் சைக்காலஜி டெஸ்ட் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி லெவலில் தான் இருக்கும். குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஏஎல்பிக்கு மெட்ரிகுலேஷன், எஸ்எஸ்எல்சி, அதாவது மெட்ரிகுலேஷன் ஆர் எஸ்எஸ்எல்சி கூடவே ஐடிஐ முடிச்சிருக்கணும். ஐடிஐயில் ஏதாவது ஒரு ட்ரேடு, இவங்க கொடுத்துருக்க ட்ரேடில் ஏதாவது ஒன்று எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைனாக்கா எஸ்எஸ்எல்சி முடிச்சுட்டு நீங்கள் அப்ரண்டிஸ் ஏதாவது முடிச்சிருந்தீங்கன்னா அதுவுமே அந்த ஐடிஐக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா டென்த்து முடிச்சுட்டு டிப்ளமோ கோர்ஸ் முடிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ எது எதுலன்னு பார்த்துக்கோங்க, mechanical, electrical, electronics, automobile engineering, இதில் ஏதாவது ஒரு கோர்ஸ் முடிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அந்த கோர்ஸ் எல்லாமே கலந்த மாதிரி இதில் ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் வர மாதிரி அதுக்கு ஈக்குவலாக படிச்சிருந்தாலும் ஓகே. இப்போ மெக்கானிக்கல்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் தனியாக படிப்பாங்க, ப்ரொடக்ஷன் தனியாக படிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இதுக்கு ஈக்குவல் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் இன்ஜினியரிங் டிகிரி முடிச்சிருந்தாலும் அது வந்து டிப்ளமோக்கு ஈக்குவல்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இன்ஜினியரிங் கேண்டிடேட்டும் அப்ளை பண்ணலாம். அதில் எந்த விதமான தயக்கமும் தேவையில்லை. வேகன்சி எல்லாமே ஜோன் வைஸாக கொடுத்துருக்காங்க. பெங்களூரை பொறுத்த வரைக்கும் நானூற்றி எழுபத்தி மூணு வேகன்சி மொத்தமாக கொடுத்துருக்காங்க. அடுத்து சென்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி நாற்பத்தெட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இன்னுமே ரைஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த வேகன்சிக்கு முடிஞ்ச அளவுக்கு போட்டி போடுவோம். இந்த இதில் நம்ம பாஸ் ஆகிட்டாலே வேகன்சி இன்க்ரீஸ் ஆனால் கண்டிப்பாக கிடச்சிரும். திருவனந்தபுரத்துக்கு எழுபதுன்னு கொடுத்துருக்காங்க. மற்ற நீங்கள் ஆர்ஆர்பிக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு எங்கே கம்ஃபர்டபுள் அப்படின்னு சொல்லி பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. மொத்த வேகன்சி ஐயாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஆறு வேகன்சி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் இவ்வளோ டீட்டெயில் தான் கொடுத்துருக்காங்க. மற்றது எல்லாமே அப்ளிகேஷன் அந்த சர்டிஃபிகேட் ஃபார்மேட் தான் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே ஓபி சர்டிஃபிகேட் ஃபார்மேட், எஸ்சி எஸ்டிலாம் நீங்கள் இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணுறப்பே கரெக்டாக கிடச்சிரும். இதான் பார்த்தீங்கன்னா ஏஎல்பியோட டீட்டெயில். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏஎல்பிக்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு. நம்ம கோர்ஸ் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா ஆகஸ்ட் மாதமே கிட்டத்தட்ட டிசம்பரில் வரும்னு சொல்லி கணக்கு பண்ணி ஒரு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து செகண்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க இந்த eight nine zero double three zero double two nine zero அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க ப்ரொசீஜர் சொல்லி ஜாயின் பண்ணி உங்களை அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணி விடுவாங்க. டெலிகிராம் குரூப் மூலியமாக தான் கிளாஸஸ் மெட்டீரியல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மேக்ஸ், ரீசனிங், ஜென்ரல் அவேர்னஸ், அது மட்டும் இல்லாமல் அந்த கரண்ட் அஃபேர்ஸ், ஸ்டேட் ஜிகே அதற்கான மெட்டீரியல் கிளாஸஸுமே ப்ரொவைட் பண்ணுவோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே கிளாஸஸ் இருக்கும். Tamil and English, Tamil and இங்கிலீஷில் கொஸ்டின் எல்லாமே இருக்கும். தமிழில் எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கும். எல்லாமே ஷார்ட்கட் ட்ரிக்ஸோடு இருக்கும். ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு த்ரீ மந்த்தில் எப்படி எக்ஸாம் ஒவ்வொரு ஷிஃப்ட்டாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சீக்கிரமாக ப்ரிப்பேர் ஆகணும். தொடர்ந்து அப்டேட்டை பெற மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான அப்டேட்டோடு சந்திக்கிறேன். நன்றி.